உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழப்பாடி வடக்கு ஒன்றியம், வாழப்பாடி நகரம், பேளூர் நகரம், சேலம் வடக்கு மாவட்டம் இன்று டிசம்பர் 20, 2024 வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் உள்துறை அமைச்சர் RSS பாஜக அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் மக்கள் திரள் கண்டன ஆர்ப்பாட்டமும் கொடும்பாவி அமித்ஷாவின் உருவப் பொம்மையை எரித்தும் சாலை மறியலும் வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் பே. வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் மக்கள் திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரை சி. ராமமூர்த்தி வாழப்பாடி நகர செயலாளர், முன்னிலை ப. கார்த்திகேயன் வாழப்பாடி நகர பொருளாளர், ரா. வேல்முருகன் பேளூர் நகர செயலாளர், க. கோவிந்தராஜ் வாழப்பாடி நகர துணை செயலாளர், சே. தர்மலிங்கம் ஒன்றிய துணைச் செயலாளர், சே. சுரேஷ் ஒன்றிய அமைப்பாளர், அபிப் ரகுமான் பேளூர் நகர பொருளாளர், ராம் முனியப்பன் ஒன்றிய அமைப்பாளர், ரா. சத்தியகுமார் ஒன்றிய அமைப்பாளர், சி. முருகேசன் ஒன்றிய துணைச் செயலாளர். ஆர்ப்பாட்டத்தின் கண்டன உரை கோ. நாராயணன் சேலம் நாமக்கல் மண்டல துணைச் செயலாளர், வை. ரஷ்யாரவி மாவட்ட துணைச் செயலாளர், ப. வீர ஆதித்யன் மாநில துணைச் செயலாளர், ப. ரா. மணிவண்ணன் மாநில துணைச் செயலாளர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்த மாவட்ட நிர்வாகிகள்: அ. தமிழ் வளவன் மாவட்ட அமைப்பாளர், போர்ப்படை தளபதி மு. க. செல்வம் மாவட்ட அமைப்பாளர், கச்சா வெற்றிமணி மாவட்ட அமைப்பாளர், ஊராட்சி மன்ற தலைவர் குடகு பாலு, லியாகத் அலி, சங்கர். மகளிர் அணி மாவட்ட நிர்வாகிகள் மு. செங்கதிர் மாவட்ட செயலாளர், சு. சங்கீதா மாவட்ட துணைச் செயலாளர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகர துணை செயலாளர்கள் பே. ராஜீவ்காந்தி ஆத்தூர், பே. முனிராஜ் பெத்தநாயக்கன்பாளையம், பே. சாமுண்டி குமார் நரசிங்கபுரம், பே. ரஞ்சிதா பட்டணம், இளவரசன் ஏத்தாப்பூர், தங்கவளவன் ஆத்தூர், மனோஜ் பிரபாகரன் ஆத்தூர், மூக்நாக் மணி ஆத்தூர், வீரா IT wing C. Ramakrishnan முன்னாள் ஒன்றிய அமைப்பாளர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற வாழப்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட முகாம் நிர்வாகிகள் மற்றும் விடுதலைச் சிறுத்தைகள் பொன்னுதுரை, சரவணன், பிச்சிமுத்து, தவசி, ரமேஷ், மூர்த்தி, கௌதமன், தமிழ்செல்வன், மணிகண்டன், செல்வராஜ், விஜய், அன்பு, மணிகண்டன், சதா, சஞ்சய், விஜி, ரமேஷ், சுகபானம், ரவி. ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்த மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ரம்யா, திருமொழி, ஐஸ்வர்யா, தமிழ்ச்செல்வி, சாந்தி, ராஜம்மாள், மாது, வெள்ளையம்மாள், வள்ளி, ராதா, மல்லிகா, ரேவதி, சூர்யா, ரத்னா, செல்வலட்சுமி, மரகதம், மணிமேகலா, சாந்தா, பானு, வெண்ணிலா, மங்கை, சுகுணா, மல்லிகா, பிரியங்கா, ரஞ்சிதா, கீதா, தங்கமணி, அம்மு, குள்ளம்மாள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தங்களின் கண்டனத்தை பதிவு செய்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்து தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறேன் என்றும், களத்தில் பே. வேல்முருகன், ஒன்றிய செயலாளர், வாழப்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சேலம் வடக்கு மாவட்டம்.
வேரறுப்போம், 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 சனாதனத்தை வேரறுப்போம், சனாதனத்தை வேரறுப்போம். வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம். எச்சரிக்கை, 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 விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு. எங்கள் கடவுள் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். அம்பேத்கரை இழிவாய் பேசிய சனாதனம் ஆண்டிருந்தால், சனாதனம் ஆண்டிருந்தால் ஆடு மாடு மேய்க்க போயிருப்பார், ஆடு மாடு மேய்க்க போயிருப்பார். நன்றி கெட்ட அமித்ஷாவே, நன்றி கெட்ட அமித்ஷாவே, நன்றி கெட்ட அமித்ஷாவே, நன்றி கெட்ட அமித்ஷாவே, நன்றி கெட்ட நரேந்திர மோடியே, அம்பேத்கர் போட்ட பிச்சையினால், அம்பேத்கர் போட்ட பிச்சையினால் தேச உச்சபட்ச அதிகாரத்தில், தேச உச்சபட்ச அதிகாரத்தில் ஆட்சி செய்ய முடிகிறது, உன்னால் ஆட்சி செய்ய முடிகிறது. சனாதன அடிவருடியே, சனாதன அடிவருடியே, சங்கிகளின் ஏவலாளியே, சங்கிகளின் ஏவலாளியே, பாராளுமன்ற அவையினிலே, பாராளுமன்ற அவையினிலே அம்பேத்கரை அவதூறாக பேசியதற்கு, அம்பேத்கரை அவமதித்ததற்கு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மக்களிடம் மன்னிப்பு கேள், இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேள். ஜனநாயக துரோகியே, ஜனநாயக துரோகியே, நன்றி கெட்ட கோழையே, நன்றி கெட்ட கோழையே, நாட்டை ஆளுவது ஜனநாயகமா? நாட்டை ஆளுவது ஜனநாயகமா? இல்லை சங்கியில் புத்தியில் உள்ள சனாதனமா? இல்லை சங்கி புத்தியில் உள்ள ஜனநாயக சனாதனமா? கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள் கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கிறோம். ஜெய் ராம் சொல்லி, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி, சொர்க்கத்தை நம்பும் சங்கிகளே, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி, ஜனநாயகத்தை நம்பும் சக்திகள் நாங்கள். ஜெய் பீம் சொல்லி வாழ்ந்துட்டு போறோம். ஜெய் பீம் சொல்லி வாழ்ந்துட்டு போறோம். ஜெய் பீம், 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 ஜெய் பீம். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். ஒழிக ஒழிக ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, அமித்ஷா ஒழிகவே, அமித்ஷா ஒழிகவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் நாமம் வாழ்கவே, அம்பேத்கர் நாமம் வாழ்கவே.
விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஒளிந்து போ, ஒளிந்து போ, ஒளிந்து போ, ஒளிந்து போ. சனாதன கூட்டமே, சனாதன கூட்டமே, ஒளிந்து போ, ஒளிந்து போ, ஒளிந்து போ, ஒளிந்து போ. வாலாட்டாதே, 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 வாலாட்டாதே. சிறுத்தைகளிடம் வாலாட்டாதே, சிறுத்தைகளிடம் வாலாட்டாதே. நறுக்குவோம், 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 ஒட்டு நறுக்குவோம், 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 நறுக்குவோம். சனாதன கூட்டமே, சனாதன கூட்டமே, சங் பரிவார் கூட்டமே, சங் பரிவார் கூட்டமே, பரிவார் கூட்டமே, சங் பரிவார் கூட்டமே. ஓடிப்போ, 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 ஓடிப்போ. அமித்ஷாவே, அழுக்கு மூட்டை அமித்ஷாவே, அழுக்கு மூட்டை அமித்ஷாவே, அந்த காக்கா அமித்ஷாவே, அந்த காக்கா அமித்ஷாவே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பதவி விலகு, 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 பதவி விலகு. அண்டங்காக்கா அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம். சனாதனத்தை வேற அறுப்போம், சனாதனத்தை வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம். சனாதனத்தை வேற அறுப்போம், சனாதனத்தை வேற அறுப்போம்.
நிற்பாங்க.
உச்சபட்ச பதவி சுகத்தை அடைந்து இந்த கூட்டத்தின் வாயிலாக அமித்ஷா அவர்களை வன்மையாக கண்டித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
பொதுக்கூட்டத்தில் பேசணும். அவ்வளோதான்.
கொள்ளைக்காரன் அமித்ஷாவை கண்டித்து சேலம் வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர்
யாரு? அது யாரோ ஐடியா இப்படி கொடுத்துட்டாங்க.
சார்பாகவும் நாங்கள் உறுதியேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுற்றி போய் எடுக்க முடியல, வெயில்.
என்ன இன்னைக்கு பார்த்து இவ்வளோ வெயில் அடிக்குது?
அல்லது சிலைகளை உடைத்தால் வன்முறை வந்துவிடும். அல்லது காவல்துறை மீது கல்லெறிந்தால் வன்முறை வந்துவிடும். உலகத்திலேயே சிறந்த வன்முறையாளர்கள் யார் என்றால் காவல்துறையினர் தான். திருமாவளவன் டெல்லியில் இருந்து கொண்டே தென் மாவட்டத்தை தீப்பிடிக்க வைக்க முடியும். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க வைக்க முடியும். பேருந்துகள் ஓடாது, வண்டி வாகனங்கள் ஓடாது, விமானங்கள் பறக்காது, ரயில்கள் ஓடாது. அந்த நிலையை உருவாக்க முடியும். ஆனால் திருமாவளவன் ரவுடி அல்ல. திருமாவளவன் புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசு. திருமாவளவன் ரவுடி அல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளை படித்தவன், நாகரிகத்தை உணர்ந்தவன். ஆகவே எதிர்ப்பை எப்படி தெரிவிக்க வேண்டுமோ அப்படி தெரிவிப்பவர்கள் தான் விடுதலை சிறுத்தை.
பணபலம் இல்லைன்னா கூட நம்மளை பார்த்து
பின்னாடி வாடா டேய், வாடா, அந்தாடா வாடா. எங்கடா போய் போய் முன்னாடி முன்னாடி போய்.
நான் தான் சொன்னேன்ல, ஏதோ பிளான். இது எப்படின்னா போடலாம்? காவல்துறை கண்டுகாத உருவ வேடிக்கை.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.